சாட்டை செருப்பு annamalai. இந்த sattaiduraimurugan ஒரு புறம்போக்குறான்ல நாம் தமிழர் கட்சியில, இப்ப அவனுக்கு போட்டியா வந்தாச்சு சாட்டை செருப்பு annamalai. 2026ல பிஜேபி கூட்டணி ஆட்சி ஆயுமா? டே, உலகமே அழிஞ்சா நடக்காது. திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் செருப்பே போட மாட்டேன். ஒக்காளி, நீ இந்த மண்ணில் உயிரோடு வரைக்கும் செருப்பே போட முடியாது. ஏன்னா அது வாய்ப்பே இல்லை. செருப்பு சாட்டை annamalai என்ன சொல்ற, செருப்பு போட மாட்டியா? கோயிலுக்கு போய் murugan ஐ வேண்டிக்கிறாராம். டேய், எல்லா சாமியும் திமுக வந்து சேர்ந்துட்டாங்க. எல்லா கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணி எல்லா சாமிக்கும் நீங்களா திருட்டு பசங்க, பிஜேபி RSS திருட்டு பசங்க, சாமி சொத்தை கொள்ளையடிச்சிங்க. டேய், சாட்டை செருப்பு annamalai மாநாடே நடத்திட்டுமே, murugan உக்கு மாநாடு. உக்காளி, நீங்க எங்கன்னா சாமிக்கு மாநாடு நடத்திருக்கீங்களா? இந்தியா புல்லா muruganukku மாநாடு நடத்திட்டோம். உலகமே அந்த மாநாடை பார்த்து அப்பாப்பா என்ன அந்த பாட்டு, என்ன கச்சேரிங்கோ, என்ன ஆன்மீக சொற்பொழிவு. கடவுள் கும்பிட்டு அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட கடவுளுக்கு மாநாடு நடத்தல. எல்லா கட்சி அரசியல் மாநாடு நடத்தும், ஆனா muruganukku மாநாடு நடத்திட்டோம். அந்த muruganஐ போய் இந்த மயிரா வேண்டிக்கிறானா. நான் சொல்றேன் கேட்டுக்கோ, 2026ல நீ பாஜக பாமகவோடு சேர்ந்து கெட்ட, பாமக பாஜகவோடு சேர்ந்து கெட்டுச்சு, ரெண்டு பேரும் கூட்டணி வந்து நில்லுங்க, ஒரு தொகுதியில ஜெயிக்க மாட்டீங்க. திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் கோமணத்தோடு தான் சுத்துவேன். அதுக்கப்புறம் அப்புறமா தான் நான் வேஷ்டி சட்டையோ பேண்ட் சட்டையோ போடுவேன். திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் கோமணத்தோடு சுத்துவேன்னு சொல்றேன் annamalai. அந்த சாட்டையில அடிச்சுக்கிற இல்ல, வந்து ஊர் ஊரா சாட்டை அடிச்சுக்க சில்லற போடுறோம். டே சாட்டை செருப்பு annamalai, இன்னும் 46 நாளும் 49 நாள் விருதம் இருக்க போறியாம? ஏன் இதெல்லாம் சுகர் அதிகமாயிடுச்சா, பிபி அதிகமாயிடுச்சா, டாக்டர் தான் அட்வைஸ் பண்ணாரா? பாஜக சாட்டை செருப்பு annamalai. இந்த tamilnadu முழுக்க நீ என் மண் என் மக்கள் போனல, அந்த மாதிரி என் சாட்டை நான் அணியாத என் செருப்பு மக்கள் பயணம் சொல்லி கோமணத்தோட அந்த வண்டி வச்சிருக்கல, அந்த வண்டியில ஏறிக்கோ, அந்த ஊருக்குள்ள வந்த உடனே இறங்கு, அந்த மோளம் அடிக்க சொல்லு. டன்ட நக்கன நக்க நக்கன டன்ட நக்கன நக்க நக்கன டன்ட நக்கன நக்க. அந்த மோளம் யார் அடிக்கிறதுனா, ஒரு பக்கம் எச் ராஜா அடிக்கிட்டோம், இன்னொரு பக்கம் இந்த இங்க இருந்து கிளம்பி போச்சுங்களே விபி துரைசாமி அடிக்க சொல்லு. ரெண்டு பேரும் மோளம் அடிக்க சொல்லிட்டு மரியாதைக்குரிய எங்க அக்கா தமிழிசை அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அவங்கள முன்னால தட்டி எடுத்துன்னு போக சொல்லு. சாட்டை பலார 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 பலார் ஆச்சுன்னு வாடா தம்பி, நாங்களே எதனா சில்லற போடுறோம். எங்களை எதிர்க்கிறவன்லாம் நாசமா போவீங்க. 2026 200க்கும் அதிகமான தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சு எங்க தலைவர் தளபதி முதலமைச்சர், எங்க இளம் தலைவர் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin அவர்கள் துணை முதலமைச்சர். சாட்டை செருப்பு annamalai. இந்த sattaiduraimurugan ஒரு புறம்போக்குறான்ல நாம் தமிழர் கட்சியில, இப்ப அவனுக்கு போட்டியா வந்தாச்சு சாட்டை செருப்பு annamalai. ஏன்னா அந்த annamalai அந்த தம்பி வந்து 2026ல பிஜேபி கூட்டணி ஆட்சி ஆயுமா? டே, உலகமே அழிஞ்சா நடக்காது. உலகமே அழிஞ்சாலும் அது நடக்காது. ஓகேவா? நான் வந்து திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் செருப்பே போட மாட்டேன். ஒக்காளி, நீ இந்த மண்ணில் உயிரோடு வரைக்கும் செருப்பே போட முடியாது. ஏன்னா அது வாய்ப்பே இல்லை.
என்ன சொல்றான் அவன்? திமுக ஆட்சி அகற்றும் வரை, திமுக ஆட்சி நான் அகற்றும் வரை, திமுக ஆட்சி இருக்கும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் காலில். அப்ப நீ ஜென்மத்துக்கு செருப்பே போட முடியாது, ஜென்மத்துக்கு செருப்பே போட முடியாது. அப்புறம் சாட்டையால் அடிச்சுக்கோ. நான் ஃபேஸ்புக்ல பார்த்தெல்லாம் சாட்டையால் அடிச்சுதானே. நான் என்ன சொல்றேன் annamalai, நீ செருப்பு போட மாட்டேன், அது கூட இன்னொன்னு சொல்லு, உடம்புல கோமணம் மட்டும் கோமணத்தோட செருப்பு போடாம நான் சுத்துவேன் திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் சொல்லி. ஏன்னா கோமணம் கோணம் இல்லைன்னு சொல்லுவேன், பாக்குறதுக்கு கன்றாவியா இருக்கும் போது, நினைக்கிறே போது கன்றாவியா. அதனால செருப்பு சாட்டை annamalai என்ன சொல்ற, செருப்பு போட மாட்டியா? கோயிலுக்கு போய் murugan ஐ வேண்டிக்கிறாராம். டேய், எல்லா சாமியும் திமுக வந்து சேர்ந்துட்டாங்க. எல்லா கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணி எல்லா சாமிக்கும் நீங்களா திருட்டு பசங்க, பிஜேபி RSS திருட்டு பசங்க, சாமி சொத்தை கொள்ளையடிச்சிங்க. இன்னைக்கு அதுக்கு ஒரு அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபுன்னு ஒரு அமைச்சர் போட்டு இன்னைக்கு கோயில்ல நாங்க மாநாடே நடத்திட்டு வரா. டேய் சாட்டை செருப்பு annamalai மாநாடே நடத்திட்டுமே, murugan உக்கு மாநாடு. உக்காளி நீங்க எங்கன்னா சாமிக்கு மாநாடு நடத்திருக்கீங்களா? இந்தியா புல்லா muruganukku மாநாடு நடத்திட்டோம். உலகமே அந்த மாநாடை பார்த்து அப்பா அப்பா என்ன அந்த பாட்டு, என்ன கச்சேரிங்கோ, என்ன ஆன்மீக சொற்பொழிவு. கடவுள் கும்பிட்ட அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட கடவுளுக்கு மாநாடு நடத்தல. எல்லா கட்சி அரசியல் மாநாடு நடத்தும், ஆனா muruganukku மாநாடு நடத்திட்டோம். அந்த muruganஐ போய் இந்த மயிரா வேண்டிக்கிறானா, இந்த செருப்பு சாட்டை annamalai வேண்டிக்கிறானா, ஆட்சிக்கு வராதான், 2026 ஆட்சிக்கு வராதான். நான் சொல்றேன் கேட்டுக்கோ, 2026ல நீ பாஜக பாமகவோடு சேர்ந்து கெட்ட, பாமக பாஜகவோடு சேர்ந்து கெட்டுச்சு, ரெண்டு பேரும் கூட்டணி வந்து நில்லுங்க, ஒரு தொகுதியில ஜெயிக்க மாட்டீங்க, ஒரே ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க மாட்டீங்க. நீ செருப்பு போட மாட்ட. நான் தான் சொல்றேன், annamalai சொல்றேன், செருப்புன்றது வேற விட்டுடு, ஒட்டு உடம்புல ஒட்டு துணி போடாத, கோமணம் மட்டும் கட்டிக்கோ. திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் கோமணத்தோடு தான் சுத்துவேன், அப்புறமா தான் நான் வேஷ்டி சட்டையோ பேண்ட் சட்டையோ போடுவேன். திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் கோமணத்தோடு சுத்துவேன்னு சொல்றேன் annamalai, நல்லா இருக்கும். என்ன அப்புறம் அந்த சாட்டையில அடிச்சுக்கிற இல்ல, வந்து ஊர் ஊரா சாட்டை அடிச்சுக்க சில்லறை போடுறோம், உனக்கு சில்லறை போடுறோம். திமுக எப்படியெல்லாம் எதிர்க்கிறானுப்பா, திமுகவை எவன்லாம் எதிர்த்தானோ அவன்லாம் மண்ணோட மண்ணா போயிட்டான். அவனுங்கெல்லாம் கலைஞரே மணிமண்டபம் கட்டிட்டாரு, இரங்கல் கடிதம் எழுதி முதல் மாலை அவர் தான் வச்சார். திமுக எதிர்த்துக்கெல்லாம் கலைஞர் உயிரோடு இருக்கும் பொழுது அம்மையார் செல்வி ஜெயலலிதா மறைந்தார். ஜெயலலிதாவுக்கும் இரங்கல் கடிதம் எழுதிய பிறகுதான் மெரினாவில் ஓய்வெடுக்க சென்றார் தலைவர் கலைஞர். அதுபோல் திமுகவை இப்படி கடுமையா அநாகரிகமா எதிர்க்கிற பாஜக இருந்தாலும் சரி, உன்னோடு சேர்ந்து பாமக அப்பனும் புள்ளி சண்டை பிஞ்சிட்டாங்க பாரு, இன்னும் நடக்கும், நீங்க பாருங்க, இன்னும் நடக்கும். அதனால திமுக எதிர்க்கிற நிலைமை இதான் நான் இப்ப சொல்றேன். டேய் செருப்பு annamalai, டேய் சாட்டை செருப்பு annamalai, என்ன சொல்றது?
செருப்பு போட மாட்டியா? இன்னும் 46 நாளும் 49 நாள் விரதம் இருக்க போறியாமே? ஏன் எதனா சுகர் அதிகமாயிடுச்சா, பிபி அதிகமாயிடுச்சா, டாக்டர் தான் அட்வைஸ் பண்ணாரா ஃபுட் டயட் வேணும்னு விரதம் இருப்பானா இவன்? இப்போ இவன் ஏன் இப்படி எல்லாம் பேசுறான் annamalaiன்னு கேட்டா, இப்போ அவனை பத்தி யாரும் பேசுறது இல்லை. இப்போ சரி நம்மளை பத்தி பேசட்டுமே சொல்லி அவன் பேசினுக்கிறான். செருப்பு போட மாட்டேன், சாட்டையால் அடிச்சுக்குவேன். கோமணத்தோட வாடா annamalai தம்பி, annamalai கோமணத்தோட வா, சாட்டை எடுத்துன்னு செம்ம அடி அடிச்சுக்கோ. இந்த நான் பார்ப்பேன் தெருவெல்லாம் அடிச்சுன்னு வருவாங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. நீ என்ன பண்ணு, இந்த என் மண் என் மக்கள்னு போன இல்ல annamalai, சாட்டை செருப்பு annamalai, பாஜக சாட்டை செருப்பு annamalai, இந்த tamilnadu முழுக்க நீ என் மண் என் மக்கள்னு போன இல்ல, அந்த மாதிரி என் சாட்டை நான் அணியாத என் செருப்பு மக்கள் பயணம் சொல்லி கோமணத்தோட அந்த வண்டி வச்சிருக்கல, அந்த வண்டியில ஏறிக்கோ. என்ன சொல்றது, அந்த ஊருக்குள்ள வந்த உடனே இறங்கு, இறங்கின உடனே அந்த மோளம் அடிக்க சொல்லு. டன்ட நக்கன நக்க நக்கன டன்ட நக்கன நக்க நக்கன டன்ட நக்கன நக்க. அந்த மோளம் யார் அடிக்கிறதுன்னா, ஒரு பக்கம் எச் ராஜா அடிக்கட்டும், ஒரு பக்கம் எச் ராஜா அடிக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்த இங்கிருந்து கிளம்பி போச்சுங்களே விபி துரைசாமி, அந்த அந்த கோஷ்டிங்க அதை அடிக்க சொல்லு. ரெண்டு பேரும் மோளம் அடிக்க சொல்லிட்டு என்ன முன்னால யாருன்னா தட்டு எடுத்துன்னு போக சொல்லு. மரியாதைக்குரிய எங்க அக்கா தமிழிசை அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. என்ன சொல்றது, அவங்கள முன்னால தட்டு எடுத்துன்னு போக சொல்லு. ஏன்னா ஒரு ரெண்டு மாநிலத்து government ஃபேமிலியர் தட்டு எடுத்துன்னு போக சொல்லி சாட்டை பலார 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 பலார் ஆச்சுன்னு வாடா தம்பி, நாங்களே எதுனா சில்லற போடுறோம், ஓகேவா? எங்களை எதிர்க்கிறவன்லாம் நாசமா போவீங்க. 2026இல் 200க்கும் அதிகமான தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சு எங்க தலைவர் தளபதி முதலமைச்சர், எங்க இளம் தலைவர் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin அவர்கள் துணை முதலமைச்சர், எதிர்காலத்தில் எங்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் அண்ணன் udhayanithistalin அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக வருவார். எனவே நான் அப்பனுக்கும் புள்ளிக்கும் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இன்னும் சண்டை இதுக்கு பத்தல, இன்னும் இன்னும் we are still expecting, இன்னும் நிறைய எதிர்பார்க்கணும், நிறைய சண்டை போடுங்க, நாங்கெல்லாம் பார்க்கணும். நன்றி, வணக்கம். நான் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். Gudiyatham Kumaran.